Cinema என்ற கலை வடிவத்தில் வந்து நீங்கள் கதை சொல்லலாமா கோசரம் பிரச்சார நெடி பண்ணக்கூடாது. பிரச்சார நெடி பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு படம் எடுத்தீங்கன்னா அது டாக்குமெண்ட்ரி லெவலில் தான் சேரும். உண்மை சம்பவத்தை அழகாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு கதையை அமைச்சு, கதை மாந்தர்களை அமைச்சு, அதை புனைவோடு சேர்த்து உங்களை ரசிக்க வைக்கிற மாதிரி பண்ணுறது தான் வந்து நல்ல திரை வடிவம், திரைக்கதை. அப்படியான திரைப்படங்கள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி ஒரு திரைக்கதை அவ்வளோ நேர்த்தியாக சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. athiyan athirai வந்து எடுத்தங்கவுத்தேன் அப்படிலாம் இல்லாமல் மிக அருமையாக நிறைய ரிசர்ச் பண்ணி ஒர்க் பண்ணி athiyan athirai வந்து ரொம்ப அற்புதமாக இந்த திரைப்படத்தை வழங்கியிருக்கின்றார். ஸோ இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு விமர்சனத்தை ரொம்ப விரிவாக பார்க்க போகின்றோம். Stay tuned Jackie Cinemas. இதுவரை இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Right,
Jackie Cinemas. Unbiased cinema review.
இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு அந்த ட்ரெய்லர் வந்து நம்மளை வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அசைச்சு பார்த்தது அப்படின்னு சொல்லலாம். ரைட், இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன? இந்த திரைப்படத்தினுடைய கதை வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு கடற்கரையில் இரண்டாம் உலகப் போரின் போது கைவிடப்பட்ட குண்டு ஒன்று வந்து ஒதுங்குது. அது வெடிக்கும், அது வந்து கடல்லேருந்து ஒதுங்குது. அந்த குண்டானது புதுப்பேட்டை மாதிரியான கைலாங்கடைக்கு அந்த குண்டு வந்து போகுது. அதன் பிறகு அந்த குண்டு சம்பந்தப்பட்ட அந்த குண்டை எடுத்துக்கொண்டு பயணித்த கைலாங்கடைக்காரர், அதுக்கப்புறம் லாரி ஓட்டுநர், இவங்கெல்லாம் அது என்ன மாதிரியான பாடுபடுது, என்ன மாதிரி சிக்கலில் அவங்கள தள்ளுது, அதுலேருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்க அப்படின்றது தான் திரைப்படத்துடைய கதை. இது ஒரு வரி கதை தான், ஆனால் இது எல்லாமே உண்மை கதைகள். இப்படியெல்லாம் இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய கதைகள். அந்த ஆதாரங்களை வச்சுக்கிட்டு தான் இதை வந்து மிக அழகாக வந்து திரைக்கதையை ஆக்கியிருக்கின்றார் இயக்குனர் athiyan athirai. ரைட், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு திரைப்படம் என்பது பிரச்சார தோணியில் இருக்கக்கூடாது. அது வந்து அதுக்கு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம்ஸ் இருக்குது. நம்ம எடுக்க போகிறது வந்து ஒரு திரைப்படம், அதுக்கு வந்து நல்ல கதை. அந்த கதையில் நீங்கள் கொடுக்குற எலமெண்ட் வந்து அப்படியே வந்து அப்ரப்டாக இல்லாமல் கதை மாந்தர்களுடைய அந்த அடிப்படையான விஷயத்தை, அந்த வலி மிகுந்த விஷயத்தை நீங்கள் பேசணும். தொடர்ந்து பேசினாலும் பேசிக்கிடும். அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, அந்த லாக்கில் போய் இயக்குனர் மாட்டல. இப்போ உதாரணத்துக்கு இந்த கைலாங்கடை விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாலகுமாரனுடைய இரும்பு குதிரைகள் ரொம்ப டீட்டெயிலாக புதுப்பேட்டையினுடைய விஷயத்தை சொன்ன ஒரு நாவல். அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சிலாகிச்சு பார்த்தது வந்து பொல்லாதவன் வெற்றிமாறனுடையது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இடத்த வந்து நிறையா, அதாவது அந்த பேக்ட்ராப்பை என்ன பண்ணுவோம்னா குடி குடிக்கிறதுக்கு திருடிட்டு வர்றதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நிறைய பண்ணியிருப்பாங்க. அவசரம் அங்கே வேலை செய்கிறவங்களோட வலி வேதனையை வந்து பெருசாக வந்து பதிவு பண்ணதே கிடையாது. அந்த குறையை தீர்க்கிறது வந்திருக்கிற படம் தான் இந்த இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக எல்லா ஆர்டிஸ்டும் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக தினேஷனுடைய நடிப்பு வந்து உதாரணத்துக்கு அந்த குடி குடிச்சிட்டு பேசுகிற அந்த ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் உதச்சிட்டு பேசுகிறது, சட்டையெல்லாம் அவுத்து போட்டு பேசுகிறது, ட்ரெஸ்ஸெல்லாம் அவுத்துட்டு பேசுகிறது, ஃபண்டாஸ்டிக்கான நடிப்பு. அதே மாதிரி கூட வந்து முனிஷ்காந்த் பின்னிருக்காரு, நல்ல குணச்சித்திர நடிகர். அவர் தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ரிலீஃப்னு சொல்லுவேன். கயல் ஆனந்தியோடைய அந்த யதார்த்தமான நடிப்பும் அந்த காதலும், நம்மளை இப்படி ஒரு பொண்ணை லவ் பண்ண எப்படி இருக்குன்ற ஒரு ஃபீல் இருந்தது. இன்னொன்று, அந்த காதல் ரொம்ப மெச்சூர்டாக இருந்தது. அந்த காதல் ஏன் மெச்சூர்டாக இருந்ததுன்னா, dinesh கேரக்டருடைய உண்மைத்தன்மைக்காகவே கயல் anandhi வந்து உழுந்து உழுந்து லவ் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட கொஞ்சம் பொய்யை பார்த்துருந்தா கூட, நம்ம அழகை மயங்கி நம்ம வந்து மேட்டர் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னு நினச்சிருந்தா கூட இந்த காதல் இவ்வளோ மெச்சூர்டாக இருந்திருக்காரு. அந்த அந்த கேரக்டருடைய பலம், அதாவது தினேஷுடைய கேரக்டருடைய பலமே தான் உண்மையாக இருப்பது, தான் செய்யக்கூடிய விஷயத்தை சரியாக நேசித்து செய்வது. அந்த உண்மை தான் அந்த பொண்ணோட அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காதல். இப்படி ஒரு காதலி, ஏன் இப்படி ஒரு காதலி கண்டிப்பாக கிடைப்பா. எப்படி கிடைப்பான்னா, நீ இந்த அளவுக்கு வந்து ஒரு நேர்மையாக ஒரு உண்மையாக நீ செய்யக்கூடிய தொழில் நேசித்தால் உனக்கு இப்படி ஒரு காதலி கிடைப்பா. அதுதான் அந்த படத்தில் வந்து நான் கற்றுக்கின விஷயம். கயல் anandhi வந்து ஒரு மிகச்சிறந்த நடிகை. கயல் படத்துலேயும் சரி, அவங்க அவங்க இதுவரையும் நடித்த எல்லா படமும் சரி, கடலூரில் கூட ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தாங்க, அது கூட அந்த படம் கூட ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. ஸோ அவங்க நடித்த எல்லா படங்களுமே வந்து நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். காரணம் என்னன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு க்யூட்னஸ் இருக்கும். இந்த படத்தில் கூட வந்து அந்த டீச்சர்லாம் எப்படி இருப்பாங்க, அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், அந்த கண்ணில் அந்த காதலை அவங்க வெளிப்படுத்துவாங்க. முக்கியமாக வந்து கயல் ஆனந்தியை ரசிக்கிறதுக்கு அவங்களோட உடையும் காரணம் அந்த மிக முக்கியமாக அந்த காஸ்டியூம், அந்த க்ளோஸ் நெக்கு, ஒரு டீச்சரை எப்படி சைடு அடிப்பாங்க அந்த மாதிரியான ஒரு லுக்கு. நிஜமாக வந்து அவங்க கயல் anandhi வந்து அவங்களுடைய காஸ்டியூம் டிசைனருக்கு வந்து ஒரு thanks சொல்லி ஆகணும். ஸோ அதே நேரத்தில் வந்து ஜான் விஜய் போன்றவர்கள்லாம் வந்தாலும் கூட முனிஷ்காந்த் வர்ற இடங்கள் தான் இந்த படத்தில் வந்து மிகப்பெரிய இது. அதுவும் வந்து பெஸ்ட் சீனு அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த குண்டு வெடிச்சதுக்கு அப்புறம் வந்து நீ தான் என் குருஜின்னு அந்த மாறுற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான ஒரு சீன், ரொம்ப நெகிழ்ச்சியான சீனும் கூட. அதே நேரத்தில் இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கொக்கு செய்கிறது. 234வது கொக்கு செய்யும்பொழுது அந்த பொண்ணு வந்து இறங்கிருந்துருச்சு. அதுக்கப்புறம் செய்யக்கூடிய கொக்குகள் அப்படின்றது உண்மை சம்பவம். ஆக்சுவலாக காகித கொக்குகள் பண்ணது வந்து உண்மை சம்பவம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இதை நீங்கள் படிச்சீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய தரவுகளை சேகரித்து தான் பண்ணாங்க. அதே மாதிரி அந்த குண்டு வெடிப்பில் முதல் முதலாக வியட்நாமில் வந்து அந்த கிளஸ்டர் குண்டுகள் மாதிரி வெடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நிர்வாணமாக ஓடி வர புகைப்படம், இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி நம்ம வந்து அந்த மாதிரியான இடப்பெயர்வையோ அப்படியான விஷயத்தையோ நம்ம பார்த்தே கிடையாது. அதுக்கு வந்து இந்த படத்தில் சர்க்காசமான ஒரு ஷாட், அது ஒன்று போதும் டைரக்டரை வந்து பாராட்டி தள்ளுறதுக்கு. குண்டு வரைஞ்சி காமிடான்னா ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி வருவாங்க. இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் இருக்கானுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
ஏம்மா வந்து வெங்காய விலை ஏறி இருக்குன்னா நான் சாப்பிட்றதே இல்லைன்னா என்ன அர்த்தம் இது? இதெல்லாம் பதிலாக பிக் பாஸ், இதெல்லாம் ஒரு செயலாக பிக் பாஸ் மாதிரி அந்த மாதிரி போட்டு கலாய்ச்சி தள்ளியிருக்காரு. அதாவது ஒரு திரைப்படம் என்பது உங்கள் வலியும் வேதனையும் சொல்லணும், கதையினோடே சொல்லணும், குத்துறதையும் அப்படி தான் குத்தணும். உதாரணத்துக்கு பாலச்சந்திரா இருக்கட்டும், பாலகுமாரனாக இருக்கட்டும், மணிரத்னமாக இருக்கட்டும், சுஜாதாவாக இருக்கட்டும், நடுநிலையாக தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க நினச்ச விஷயத்தை அழகாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஜென்டில்மேன் படம் பார்த்து நம்மளாம் கை தட்டணுமா இல்லையா? ஆனால் அது இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு திரைப்படம், புரியுதா இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய அதாவது விளிம்பு நிலை மனிதர்கள்லாம் வந்து நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்மளே வந்து வருத்தப்பட வைப்பாங்க. அந்த மாதிரி எழுத்தாளர்கள்லாம் எப்படின்னா ஹெல்மெட்டு போடாமல் போகிறது, சாலையை வந்து கிராஸ் பண்ண, இதெல்லாம் வந்து பெரிய குத்தமாக நினச்சி நம்மளே வந்து இப்போ அன்னியன் படமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும், உருக வச்சுருவாங்க, நம்மளே வந்து கில்ட்டி ஃபீலிங்கில் வர வைப்பாங்க. ஆனால் இதை விட என் கையெழுத்தே இல்லைன்னு சொன்னவங்க அவங்களாம் வந்து ஜாதியினுடைய பின்புலத்தில் அவங்களாம் தப்பிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதை பற்றி இவங்க ஒரு கேள்வி கூட கேட்கவே மாட்டாங்க. அது எப்பயாவது ஒரு வாட்டி சும்மா அப்படி போகிற போக்கில் கேட்பாங்க. கோசரம் இந்த விளிம்பு நிலை மனிதர்களுடைய கில்ட்டினஸை வந்து அதிகப்படுத்துவாங்க கோசரம் அதெல்லாம் வந்து அவங்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கவே மாட்டாங்க, புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் இதில் வந்து ரித்விகா கேரக்டர் ஒன்று சொல்லும், ஹெல்மெட்டு போடுறதெல்லாம் தான் பிரச்சனை நீங்கள் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த அந்த டைலாக்கு. அதே மாதிரி ரித்விகா, ஏன்னா அந்த பொண்ணு வந்து நான் வந்து சின்ன சின்ன ரோல் தான் பண்ணியிருந்தாங்க பிக் பாஸில். எனக்கு நான் அவங்களுடைய மிகப்பெரிய ரசிகனான இந்த படத்தில் அந்த கேரக்டர் வந்து பின்னி பெடல் எடுத்திருக்கு. அதுக்கும் ஒரு ரீசன், அந்த பொண்ணு ஏன் இவ்வளோ இருக்குது அப்படின்றதுக்கான பேக்ட்ராப்பில் ஒரு ரீசனாக அதை வச்சிருந்ததும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாலகுமாரனாக இருக்கட்டும், மணிரத்னமாக இருக்கட்டும், சுஜாதாவாக இருக்கட்டும், வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஊசி ஏற்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு வித்தை வந்து அதியன் ஆதிரைக்கு வந்து கை வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் படத்தை தயாரித்த ரஞ்சித் மெட்ராஸ் சான்ஸை அவருடைய உச்சமே அந்த படம் தான். அதுக்கடுத்து ரெண்டுமே பிரச்சார துணி தான். அவருடைய காலாவாக இருக்கட்டும், கபாலியாக இருக்கட்டும், ரெண்டுமே பிரச்சார துணி தான். ஆனால் இந்த படம் இதுலேயும் வந்து அழகாக அவர் என்னென்னா அந்த என்ன சாமி கும்பிட்றாங்க, எந்த இடத்துல அது அய்யனார் கோயில், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் வந்து போகிற போக்கில் காமிச்சிட்டு போகிறார். அதெல்லாம் தெரியாத அளவு மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அதுதான் திரைக்கதை. அது மிக அழகாக athiyan athirai பண்ணியிருக்காரு. இதுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சினிமாட்டோகிராஃபர் கிஷோர் குமாருடைய ஷார்ட்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ அற்புதம். அந்த குண்டை வந்து இந்த காவாயில் போட்டுட்டு தேடுற இடத்துலக்கான லைட்டிங்ஸாக இருக்கட்டும், அந்த திருவிழாவாக இருக்கட்டும், அதுவும் அந்த கூத்து ஃபண்டாஸ்டிக், அந்த சாங் முக்கியமாக வந்து தேன்மாவுடைய இசை வந்து இந்த படத்திற்கு வந்து மிகப்பெரிய பலம். பாடல்கள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் வந்து ஒரே மாதிரி டியூனில் வர மாதிரி தான் இருக்குது. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. எடிட்டர் வந்து செல்வா, அதே மாதிரி ரொம்ப ஷார்ப்பாகவே பண்ணியிருக்காரு. ஏன்னா ட்ரைலர் இருக்கிற நிறைய விஷயங்களை கட் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலி. அதே நேரத்தில் ஆக்ஷன் வந்து ஸ்டன்னர் சாம் பண்ணியிருக்காரு. அதில் என்னென்னா ஒரு சீனில் ஃபைட் சீன் வந்து கைலியை வச்சு இழுத்து அடித்து கையிலை பிடிச்சி இழுத்து வச்சு உதைக்கிற மாதிரியான ஒரு ஷாட் ஒன்று வரும். dinesh பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸ், ஆக்ஷன் சீனும் கூடாது ஆக்சுவலி. எல்லாத்த விட அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த டீச்சருக்கும் இந்த டிரைவருக்குமான காதல் எப்படி உருவாச்சு அப்படின்றத வந்து சொல்லாமலே போனது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விட இந்த என் வேலை எனக்கு ஒசத்தி, ஆனால் உன் வீட்டுக்கு என்றைக்கு ஒரு நாளும் உன் படியேற நிற்க மாட்டான், ஆனால் என் கூட வந்தால் நீ ரொம்ப ராஜாத்தி மாதிரி உன்னை வச்சிருப்பேன். அதே நேரத்தில் உனக்கு பிடிச்சிருந்தா ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஆம்பளை. என் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம் உன்னை ஆபாச படம் எடுத்து உன்னை வந்து அப்லோட் பண்ணுவேன், உன்னை சதைச்சிருவேன் மூஞ்ச அப்படின்னு கேட்டது காதல் கிடையாது, அது பொறுக்கித்தனம், வேசித்தனம். அந்த மாதிரி இல்லாமல் உனக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி போடி, என்ன டிஸ்டர்ப் பண்ணாது. ஆனால் ஏன் கூட வந்து நீ நல்லா இருப்பான்னு சொல்கிறான் பற்றி, அவன் தான் ஆம்பளை. அதுதான் அந்த கேரக்டர். dinesh வந்து குக்குலேருந்து கண் வந்து ஒரு மாதிரி வச்சுட்டே தான் நடிச்சிட்டு இருந்தார். இந்த படத்தில் ஒரு நிறையா மாறிடுறாரு, அது வரவேற்கக்கூடிய விஷயமும் கூட. ஆர்ட் டைரக்டர் வந்து ராமலிங்கம் அவருடைய உழைப்பும் வந்து அலாதியானது. முக்கியமாக இந்த சண்டை, ஒரு ஓனருக்கும் ஒரு தொழிலாளிக்கும் குடி குடிச்சு சண்டை போட்டு மறுநாள் அவங்க வேலை செஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புதுப்பேட்டை நிறைய இடங்களில் நீங்கள் அதை பார்த்துருக்கலாம். விழுமுறை மனிதர்கிட்ட இவ்வளோ ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க, மறுநாள் பார்த்தா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எனக்கும் அந்த ஆளை விட்டா வழி கிடையாது, அந்த ஆளு எனக்கு விட்டா வழி கிடையாது, அதெல்லாம் விடு, நேற்று குடியில் பேசிட்டு போய்ட்டு அப்படின்ற மாதிரி போவாங்க. அந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப நுணுக்கமான காட்சிகளை மிக அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ரிவ்யூ ரொம்ப பெருசாக தான் போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் சில திரைப்படங்கள் தான் இவ்வளோ பேச வைக்கும். அப்படி பேச வச்ச ஒரு திரைப்படம் தான் இந்த இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு. இந்த திரைப்படத்திற்கு jackie cinemas அளிக்கக்கூடிய மதிப்பெண் 5க்கு 4. இன்ட்ரோலுக்கு பிறகு கொஞ்சம் தொய்வு இருக்குது அப்படின்றதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை வந்து திரைக்கதை மூலமாக சுவாரஸ்யப்படுத்தியிருக்காங்க. உதாரணத்துக்கு அந்த என்னது பூஜை, அம்மனாவே மாறுற விஷயங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப சுவாரஸ்யத்தை கொடுக்குற விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ வேற என்ன, இந்த திரைப்படம் உங்களை மகிழ்விக்கும். நிச்சயமாக கமர்ஷியல் ஆஸ்பெக்டோட போகிறவங்களுக்கு இந்த படம் மகிழ்விக்காது. ஆனால் ஒரு நல்ல சினிமாவை கொண்டாட வேண்டும் என்று நினைப்பவர்கள் அவசியமாக இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு திரைப்படத்தை பார்த்து மகிழுங்கள். தம்பி PRO குணாவுக்கு வேறு அந்த படம் வந்து மொத படம் வந்து இன்னும் நிறைய ஜெயிக்கணும், இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணி அவன் ஜெயிக்கணுன்றது jackie cinemas சார்பாக நம்மளுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவிச்சுக்கோம். வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் jackie sekar. அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.